பங்கு நிக்கான் ஏரியா நிக்கிறா போல இருக்கு.
ஏய், கொஞ்சம் நில்றோ, மாமா நிக்கான். ஏய் மாமா.
ஆ, வாங்கல, எங்க போறீங்க?
ஆ?
எங்க போ?
வீடியோ எடுக்க போண்டா மாமா, வாங்க போ.
சீ, அவன் பங்கு ஏசுவான்டா என்ன.
நான் கதைக்கேன், நம்மளோட நண்பன் தானே, வா கதைக்கு, நான் கதைக்கேன், வா போ.
அவன் நான் வந்தா ஏசுவான்டா அவன்.
ஏச மாட்டான், வா போ. நாம ஆமா, எல்லாரும் வீடியோ எடுத்து நாம வா, வா போ.
ஏச மாட்டானா?
வாடா, நாம போ.
வீடியோ ஒன்று எடுக்கணும் வாங்கடான்னு சொன்ன இவ்வளவு ஒன்னத்தை காணல. என்னடா இது? பங்க தோல்ல போட்டு கொண்டு வரானுகள். ஆமா, இங்கால பார்த்த மாதிரி இருக்கும்.
நண்பே.
என்ன?
பங்கு வந்திருக்கேன்.
ஆ?
பங்கு வந்திருக்கேன். என்ன?
வாங்கலாம் பங்குற. இப்படி வாங்க.
சும்மா
எங்க துளைஞ்சு போன கொஞ்ச நாளா?
ஆஸ்திரேலியாவுக்கு போனேன்.
ஆஸ்திரேலியாவுக்கு போனேன் நீங்க? உங்களை தானே நான் தேடி திரிஞ்ச கொஞ்ச நாளா.
என்ன பிரச்சனை?
என்ன பிரச்சனையா? எங்கடா போன நீ?
நான் ஆஸ்திரேலியாவுக்கு போனேன்.
ஏய், எழும்புடா, எழும்புடா மாமா. இருடா அப்படி. நீ இருடா.
ஆ?
இருடா, நீ இருடா. இருடா நீ.
அவனை கண்டோடனே ஆரம்பிச்சிட்டா நீ என்ன?
ஆஸ்திரேலியாவுக்கு போயிட்டு வந்தேன்.
பொய்யெல்லாம் சொல்லி தெரியாமலுக்கு. சரியா? பங்கு வந்திருக்காரு, இனி வீடியோக்குள்ள வருவாரு. அப்படித்தானே செல்ல செல்ல நீ அங்க இருந்து கால் பண்ணி சொல்லி வந்து பங்கு வந்திருக்காரு, இனி வீடியோக்குள்ள வருவாரு.
எல்லாரும் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க வீடியோ.
KKY மகிழ்ச்சிக்குள்ள மறுபடியும் ஒரு தரம் பங்கு வந்திருக்காரு. பங்கை கொண்டு வந்திருக்கோம். மக்கள் ஆணைக்கு இணங்க மறுபடியும் ரில்வானை கொண்டு வந்திருக்கோம்.
அன்பு தொல்லை, எல்லாரும் அன்பு தொல்லையும் எனக்கு விளங்கிச்சு. அதனால திரும்ப வந்திருக்கேன். உங்களோட ஆதரவு எல்லாரும் எனக்கு தருவீங்கன்னு நம்புறேன். பங்கு சொல்லி தான் வந்திருக்கேன். கல்யாணம் முடிச்சிருக்காரு பங்கு. எனக்கு ஒரு சந்தேகம்டா பங்கு.
சந்தேகம் இருக்கட்டும். ஒரு சில தவறுகள் மனுஷன் வாழ்க்கையில நடக்கிறது தான். அது மாதிரி ஒரு சில தவறுகள் நடந்த காரணத்தினால தான் பங்கு கொஞ்ச நாள் நம்மளோட சேனல்ல இல்லாமலுக்கு இருந்தாரு. மறுபடியும் பங்கு வந்திருக்காரு. மக்களுக்கு என்ன சொல்ல?
ஆணைக்கு இணங்க மாமாவை நாங்கள் மறுபடியும் எடுத்து விட்டோம்.
மக்களுக்கு
என்னண்டா, எங்களுக்குள்ள நண்பர்மார் நாங்க நாலு பேருக்குள்ள எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. ஒரு சில தவிர்க்க முடியாத காரணங்களால தான் நானும் இல்லாம இருந்தேன். எது செஞ்சாலும் பங்கு நல்லா தான் செய்வாரு. இனி நீங்க எதிர்பார்ப்பீங்க KKY மகிழ்ச்சியில நான் தொடர்ச்சியா வருவேன். எதிர்பாருங்க எல்லாருமா.
இனி எல்லாரும் புது ரில்வானை பார்க்கலாம் அப்படின்னு நம்பிக்கையில நாங்களும் கண்டிப்பா இது செய்யறோம். நிறைய பேர் வந்துட்டு கமெண்ட்ல சொல்லியிருந்தீங்க, ரில்வானை சேர்த்தடுங்க சேர்த்தடுங்க அப்படின்னு சொல்லி. நாங்க ரில்வானை ஒதுக்கல. காரணம், இந்த KKY மகிழ்ச்சி வளர்றதுக்கு ரில்வான பங்களிப்பும் இதுல கூடுதலா இருந்து. ஆனா நன்றி மறக்கிறது எப்பயும் நாங்கள் இல்லை. ஆனா சில தெரியும் தானே, சில காரணங்களால தான் நாம இந்த இதுல இருந்து கொஞ்சம் விலகி இருந்தோம். ஆனா மறுபடியும் ரில்வான் வந்திருக்காரு. கண்டிப்பா நாங்க இனிமேல் என்ன செய்வோம்?
இனி வீடியோ தொடர்ச்சியா வருப்பேன்.